பதினாறு வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கான தேசிய சமூக ஊடக தடையில YouTube சேர்க்கப்படும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு உறுதிப்படுத்தி இருக்கு. கூகுள் நிறுவனத்திற்கு சொந்தமான தளம் இது ஒரு வீடியோ ஸ்ட்ரீமிங் தளம் அப்படின்னு சொல்லியும் சமூக ஊடக தளம் அல்ல அப்படின்னு சொல்லியும் கூறி தடையிலிருந்து விலக்கு அளிக்குமாறு அரசாங்கத்திடம் வலியுறுத்தி இருக்கு. இருப்பினும் வயது வரம்பிற்குட்பட்ட பிற தளங்களான ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், டிக்டாக், ஸ்னாப்சாட், அதே நேரத்தில் எக்ஸ் தளம் ஆகியவற்றுடன் யூடியூபும் இந்த மைல்கல் சட்டத்தில் சேர்க்கப்படும் அப்படின்னு சொல்லி பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் அறிவித்திருக்கின்றார். இந்த தடையின் கீழ் வராத பிற ஆன்லைன் சேவைகளில் ஆன்லைன் கேமிங், செய்தியிடல் செயலிகள், அதே நேரத்தில் சுகாதாரம் மற்றும் கல்வி சேவைகள் ஆகியவை அடங்குகின்றன. குறிப்பாக பதினாறு வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு குறைவான தீங்குகளை ஏற்படுத்துவதாகவோ அல்லது வெவ்வேறு சட்டங்களுக்கு உட்பட்டதாகவோ அரசாங்கம் கூறியதால இந்த சேவைகள் தடையில் விலக்கப்பட்டுள்ளன. சட்டத்தில் பட்டியலிடப்பட்டுள்ள சமூக ஊடக தளங்கள் டிசம்பர் பத்து முதல் தடைக்கு உட்படும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயமாக அமைந்திருக்கிறது.